Kamal Haasan இன் ராஜ்கமல் நிறுவனம் தயாரிப்பில் முன்னூறு கோடி பட்ஜெட்டில் வெளியான thug life திரைப்படம் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இதுவரை ஐம்பது கோடி வசூலை கூட தாண்டவில்லை என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்றாக தமிழ் சினிமாவுக்கு மாறியுள்ளது. நடிகர் சூரியன் மாமன் திரைப்படத்தின் வசூலை கூட thug life திரைப்படம் தாண்டவில்லை என்கின்றனர். சமீபத்தில் வெளியான தனுஷின் குபேரா திரைப்படம் மூன்று நாட்களில் thug life படத்தின் லைஃப் டைம் வசூலை முந்திக் கொண்டு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. thug life படத்தின் புரமோஷனுக்காக Kamal Haasan simbu உடன் இணைந்து சுமார் ஒரு மாதத்துக்கும் மேலாக maniratnam பல்வேறு நகரங்களுக்கு புரமோஷனுக்கு சென்று வந்தார். ஆனால் படம் வெளியான பின்னர் வெளியே தலைகாட்ட முடியாத அளவுக்கு ஒட்டுமொத்த படக்குழுவும் மயான அமைதி காத்து வந்த நிலையில் படத்தின் தோல்விக்காக முதன்முறையாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டார் இயக்குனர் maniratnam. maniratnam இயக்கத்தில் வெளியான thug life திரைப்படத்தில் நடிகை குஷ்புவின் மகள் அனந்திதா சுந்தர், நடிகர் ரஹ்மானின் மகள் அலிஷா ரஹ்மான் மற்றும் லப்பர் பந்து பட ஹீரோயின் சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டோர் தான் உதவி இயக்குநர்களாக பணியாற்றினர். maniratnam சொன்ன விஷயங்களை மட்டுமே அவர்கள் கேட்டதாகவும் யாருமே இயக்குனருக்கு எடுத்துச் சொல்லும் அளவுக்கு இல்லாத நிலையில் தான் thug life திரைப்படம் திரைக்கதையிலேயே தடம் புரண்டுவிட்டது என்றும் குற்றச்சாட்டுகள் கிளம்பியுள்ளன. மன்னிப்பு கேட்ட maniratnam thug life திரைப்படம் மீது ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பு வைத்திருந்தனர். நாயகன் படத்திற்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து இருவரும் இணைந்தாலும் அதே போன்றதொரு படத்தை கொடுக்க தாங்கள் விரும்பவில்லை என்றும் வேறு மாதிரியான சோதனையை மேற்கொண்ட நிலையில் ரசிகர்கள் நாயகன் படத்தை போலவே எதிர்பார்த்த நிலையில்தான் அவர்களுக்கு ஏமாற்றம் உண்டாகி இருக்கிறது. அதற்காக நாங்கள் இருவரும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் என கமலுக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்டுள்ளார் maniratnam. ரஜினிகாந்த் படம் டிராப். தளபதி படத்துக்கு பிறகு ரஜினிகாந்தை வைத்து maniratnam படம் இயக்காத நிலையில் thug life படத்தின் ப்ரொமோஷன் சமயத்தில் அடுத்து ரஜினிகாந்த் படத்தை maniratnam இயக்கப் போவதாக தகவல்கள் பரவின. ஆனால் thug life படத்தின் ரிசல்ட்டை பார்த்து ரஜினிகாந்த் இப்போதைக்கு வேண்டாம் என மறுத்துவிட்டதாகவும் சினிமா வட்டாரத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஜினிகாந்த் நடிப்பில் கூலி, ஜெயிலர் இரண்டு படங்கள் அடுத்தடுத்து வெளியாக உள்ள நிலையில் maniratnam இயக்கத்தில் நடிக்க வேண்டாம் என்றும் ரசிகர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். தமிழ் சினிமாவில் A R முருகதாஸ், ஹரி சங்கர் தொடர்ந்து maniratnam உம் அவுடேட்டட் இயக்குனர் வரிசையில் அமர்த்தப்பட்டுள்ளார். இன்றைய இளம் ரசிகர்களை கவரும் வகையில் வேகமான திரைக்கதையுடன் அட்டகாசமான படங்களை கொடுக்க தவறிவிட்டார் என்றும் Kamal Haasan simbu வை வைத்து தரமான சம்பவத்தை maniratnam செய்திருந்தால் இந்த ஆண்டின் மிகப்பெரிய படமாக அது அசால்ட்டாக மாறியிருக்கும் என்கின்றனர்.